கோலிக்கு அணியில் இடம் இல்லை என்றால் நானும் ஆட மாட்டேன். 6 மாதம் முன் குண்டை தூக்கி வீசிய ரோஹித். இந்திய அணி 2024 T20 உலகக்கோப்பையை வென்றவுடன் viratkohli மற்றும் rohitsharma சர்வதேச T20 போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தனர். இந்த ஓய்வு முடிவை 6 மாதங்களுக்கு முன்பே அவர்கள் எடுத்துவிட்டதாகவும் அது குறித்து அப்போது ஜெய்ஷா உள்ளிட்ட முக்கிய BCCI அதிகாரிகளுடன் நீண்ட விவாதம் நடந்ததாகவும் கூறப்படுகிறது. அப்போது நடந்த சம்பவங்கள் குறித்து தற்போது சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. 2022 T20 உலகக்கோப்பையில் இந்திய அணி அரையிறுதியுடன் வெளியேறியிருந்தது. அப்போதே இனி மூத்த வீரர்களை T20 அணியிலிருந்து நீக்கிவிட்டு இளம் வீரர்களுக்கு இடம் கொடுக்க வேண்டும் என்ற முடிவை BCCI எடுத்தது. அதற்காக ஹர்திக் பாண்டியாவை இந்திய அணியின் கேப்டனாக்கவும் முயற்சிகள் நடந்தன. இளம் வீரர்கள் பலர் இந்திய அணியில் இடம்பெற்றனர். இந்த நிலையில் ஹர்திக் பாண்டியாவுக்கு 2023 ஒருநாள் போட்டி உலகக்கோப்பையில் காயம் ஏற்பட்டது. அதன்பின் சூரியகுமார் யாதவ் இந்திய T20 அணியின் கேப்டனாக நியமிக்கப்பட்டார். ஹர்திக் பாண்டியா இல்லை என்றால் சூரியகுமார் தலைமையில் இந்திய T20 அணி உலகக்கோப்பையில் களமிறங்கும் என்ற நிலை இருந்தது. ஆனால் சூரியகுமார் யாதவுக்கும் ஜனவரி மாதம் நடைபெற்ற தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான T20 தொடரில் காயம் ஏற்பட்டது. இவர்கள் இருவருமே IPL தொடரின் போதுதான் மீண்டும் cricket ஆட முடியும் என்ற சூழ்நிலை இருந்தது. அதனால் சரியான கேப்டன் இல்லாத இந்திய அணியை உலகக்கோப்பைக்கு அனுப்ப முடியாது என்ற இக்கட்டான நிலைக்கு BCCI சென்றது. அதனால் ரோஹித் சர்மாவை T20 அணியின் கேப்டனாக்க முடிவு செய்தது BCCI. ஏற்கனவே ஒருநாள் போட்டி உலகக்கோப்பையில் இறுதிப் போட்டி வரை சென்று தோல்வியடைந்ததால் அதிலிருந்து மீள வேண்டும் என்ற உத்வேகத்தில் இருந்த rohitsharma T20 உலகக்கோப்பையை வென்று கொடுப்பேன் என வாக்குறுதியளித்தார். அதே சமயம் விராட் கோலியும் T20 உலகக்கோப்பையில் கடைசியாக ஆட விரும்பினார். அதற்கு BCCI ஒப்புக்கொள்ளவில்லை என கூறப்படுகிறது. அது குறித்து தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் விராட் கோலியுடனும் ரோஹித் சர்மாவுடனும் பலமுறை பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. இந்திய அணியில் இளம் துவக்க வீரர்களான ஜெய்ஸ்வால், சுப்மன் கில் மற்றும் ருதுராஜ் கெய்க்வாட் ஆகியோருக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என BCCI சார்பில் சுட்டிக்காட்டப்பட்டது. ஆனாலும் rohitsharma உலகின் சிறந்த T20 batsman Virat Kohli தான். அவர் இந்திய T20 அணியில் இடம்பெறவில்லை என்றால் நானும் ஆடவில்லை என மறுத்திருக்கிறார். இதையடுத்து இந்திய அணிக்காக இத்தனை காலம் சேவை செய்த rohitsharma மற்றும் விராட் கோலிக்கு அவர்கள் விரும்பியபடி T20 உலகக்கோப்பையில் கடைசியாக ஆட வாய்ப்பு அளிக்க BCCI முடிவு செய்தது. இதையடுத்து rohitsharma விரும்பியபடி அணியை தேர்வு செய்ய முன்வந்தது BCCI. Viratkohli இந்திய அணியில் துவக்க வீரராக இடம்பெற்றார். உலகக்கோப்பை தொடரின் முதல் 7 போட்டிகளில் viratkohli 75 ரன்கள் மட்டுமே எடுத்தார். அப்போது கடும் விமர்சனம் எழுந்தது. அவரை அணியிலிருந்து நீக்க வேண்டும் எனவும் அவரது பேட்டிங் ஆர்டரை மாற்ற வேண்டும் எனவும் பலரும் கூறினர். ஆனால் கேப்டன் ரோஹித் இறுதிப் போட்டியில் viratkohli சிறப்பான இன்னிங்ஸ் ஆடுவார் என நம்பிக்கையுடன் கூறியிருந்தார். அதேபோல viratkohli இறுதிப் போட்டியில் 76 ரன்கள் குவித்து ஆட்ட நாயகனாக இந்திய அணியின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்தார். தாங்கள் வாக்குறுதி அளித்தது போலவே இந்திய அணிக்கு T20 உலகக்கோப்பை வென்று கொடுத்ததை அடுத்து viratkohli மற்றும் rohitsharma மனநிறைவுடன் சர்வதேச T20 போட்டிகளில் தங்கள் ஓய்வை முடிவு செய்தனர். ஒருவேளை இந்திய அணி இறுதிப் போட்டியில் தோல்வி அடைந்திருந்தாலும் கூட அவர்கள் இருவரும் ஓய்வு பெற்றிருப்பார்கள் என்கிறது BCCI வட்டாரம். இவர்கள் T20 உலகக்கோப்பையுடன் ஓய்வு பெறுவார்கள் என்பது 6 மாதத்திற்கு முன்பே BCCIயில் உள்ள அனைவருக்கும் தெரியும் எனவும் கூறப்படுகிறது.